ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம ரொம்பவும் பிரம்மாண்டமாக நம்ம Brahmakumaris இயக்கத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வருடங்களாக ரொம்ப ஒரு பின்னிலையில் இருந்து ஒரு செயல்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய தன்மையை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் Sankar Party. Sankar Party யாருங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சங்கர் Party யை வந்து ADHYATMIK ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் அதனுடைய கிளை பிரான்ச்சு அமைப்பு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்போது பிரான்ச் அமைப்புகளோட நம்ம பாரதத்தில் மட்டும்தான் மையம் கொண்டு இருக்குது. நம்ம Brahmakumaris இயக்கம் வந்து நூற்றி அறுபது நாடுகளில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும், பிகேஸ்க்கு எல்லாமே தெரியும். ஆனால் இந்த ADHYATMIK ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் ஏஐவிவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு Advance Party ன்னு சொல்லுவாங்க. அதாவது அட்வான்ஸ் நாலேஜ் கற்றுக் கொடுக்கக்கூடிய நம்ம பாரதத்தில் மையம் கொண்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வருடங்களாக இருக்கு. ஓகேவா? இந்த Advance Party மற்றும் இந்த சங்கர் Party யை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போ சங்கர் Party ன்னு இதுக்கு ஏன் பேர் வந்ததுங்கிறத நம்ம டே பை டேயாக இனி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச காலத்திற்கு நம்ம part one, part two, part three, part four, part five, part சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இனி உள்ள காலங்கள் எல்லாமே நம்ம கிட்டத்தட்ட சங்கர் Party க்கான வீடியோஸ் தான் நம்ம போட போகிறோம். முதல்ல அந்த Sankar Party யார், என்ன ஏது, அதில் உள்ள அந்த குரூப் என்ன. ஏன்னா நம்ம பிரஜாபிதா Brahmakumaris இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் நம்ம ஆரம்ப காலத்தில் அந்த Brahmakumaris இயக்கத்தில் ஞானம் அடையும் போதும் சரி, அதன் பிறகு நம்ம ஞானம் அடைந்த பிறகு நம்மேல் Brahmakumaris சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்சை நிறைந்த ஒரு ஆன்மீக இயக்கமாக பார்க்கப்பட்டதுதான் ADHYATMIK ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம்னு சொல்லக்கூடிய நம்ம டெல்லியில் வந்து அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. சென்னையிலுமே ஒரு சில பிரான்ச்சஸ் இருக்குது. அப்போ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சங்கர் பார்ட்டிகளுடைய டீம் எங்கெங்கே இருக்கிறாங்க, உலா வர்றாங்கங்கிறத நீங்கள் கிளியராக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது பற்றி தான் நம்ம இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய காலங்கள் முழுக்க முழுக்க சங்கர் பார்ட்டிகளை பற்றிய வீடியோக்கள் தான் வரும். புரிஞ்சுதா? பார்ப்போம். சரி, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்ம பிரஜாபிதா பிரம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் வந்து முன்னாடியே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் நம்ம பிரஜாபிதா Brahmakumaris உடைய அந்த Brahmakumaris உடைய அந்த ஆன்மீக இயக்கம் நூற்றி அறுபது நாடுகளில் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை உருவாக்கியவர் அடிகோலியவர் யார் அப்படின்னா அவரு நம்ம brahma பாபா அப்படிங்கிறதும் பிரம்மகுமாரிகளுக்கு எல்லாருக்குமே வேர்ல்டு வைடு தெரியும். பிரம்மகுமாரிகள் இயக்கத்தை பற்றி தான் தெரியாம இருக்குமே ஒழிய அந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அவர் brahma பாபாவையும் பிரம்மகுமாரிகளுடைய அதனுடைய கோட்பாடுகள், நாலேஜ் அமைப்புகள், செவன் டேஸ் கோர்ஸ் எல்லாம் தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல நம்ம பிரஜாபிதா பிரம்மான்னு சொல்லக்கூடிய நம்ம brahma பாபா மூலமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிரம்மகுமாரிகள் ஆன்மீக இயக்கம். நான் இந்த செவன் டேஸ் கோர்ஸ்லாம் நான் நான் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் கொடுக்கக்கூடிய செவன் டேஸ் ராஜயோகா meditation கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் வீக்லி ஒன்ஸோ இல்லைன்னா டே பை டேயோ ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் எவ்ரிடே நம்ம ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்தால் அதனுடைய கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த சத்தியுகம் திரேதாயுகம்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு யுகங்கள்ல நமக்கு என்ன கிடக்கும்னா, ஓ ஏதாவது ஒரு பெர்த்து நம்ம செய்யக்கூடிய அந்த புருஷோத்தமத்தின் ரீதியாக கண்டினியூவா நீங்க அந்த முரளியெல்லாம் படிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு முழு பாக்கிய பலன்கள் கிடைக்குங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக இயக்கம் தான் நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கம். அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல நம்ம brahma பாபா மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் அது. ஆரம்ப காலத்தில் அவர் வந்து அவர் மேல பரமாத்மா siva baba வந்து ஒரு சில சாட்சாத்காரங்களை காட்சிகளை கொடுத்தார். அதன் பிறகு அவர் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஓம் மண்டலிங்கிற பேர்ல அது உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பாரதத்திலிருந்து வெவ்வேறு இடங்களுக்கெல்லாம் இடம் நகர்ந்திருப்பாங்க. ஏன்னா சிந்தி, ஹைதராபாத்து, அந்த பாகிஸ்தானில் நம்ம பிறந்தவர் தான் நம்ம brahma பாபா. அதன் பிறகு அவர் வந்து கராச்சிக்கு போயிருப்பார். அங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஒன்று நடந்தது கொல்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு நிலைக்கு போய் அதன் பிறகு கராச்சி சம்திங்லேருந்து அந்த ராஜஸ்தான் மவுண்ட் அபுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு போன்ற காலகட்டங்களில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம், அதாவது வேர்ல்டு ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டி. ஓகேவா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போன்ற காலகட்டங்களில் என்ன நடக்குதுன்னா, நம்ம brahma பாபா வந்து தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை வந்து விட்டிருப்பாரு ராஜஸ்தான் மவுண்ட் அப்பில். அதன் பிறகு நம்ம குல்ஜார் தாதி நல்லாவே தெரியும். நம்ம குல்ஜார் தாதியினுடைய சரீரத்துல சிவத்தந்தை மற்றும் brahma தந்தைன்னு சொல்லிட்டு பாப் தாதா வந்து பிரவேசமாகி கிட்டத்தட்ட இன்றளவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம குல்ஜார் தாதியினுடைய சரீரத்துல கிளாஸ் கொடுத்தாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இது பிரம்மகுமாரிகளுக்கு நல்லாவே தெரியும். அதே சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நம்ம brahma பாபா தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை வந்து விடுவார் பிப்ரவரி சம்திங்ல. அந்த டைம்ல இருந்து ஒரு சில அரசல் புரசலான விஷயங்கள் வந்து நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கத்துக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கிட்டத்தட்ட brahma பாபா சரீரம் விட்டு ஒரு ஏழு எட்டு வருடங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னா, ADHYATMIK வித்யாலயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக இயக்கத்தை வந்து யார் உருவாக்குறா அப்படின்னா வீரேந்திர தேவ் தேசித் அப்படின்னு சொல்லிட்டு அதே நம்ம Brahmakumaris இயக்கத்துல கிட்டத்தட்ட நம்ம brahma பாபா சம்திங்ல அவர் நாலேஜுக்கே வந்தார். அதன் பிறகு ஒரு ஏழு எட்டு வருடங்கள்ல குல்தார் தாதியினுடைய சரீரத்துல வந்து பாப் தாதா நம்ம சிவபாபாவும் நம்ம brahma பாபாவும் பிரவேசமாகி கொடுக்கும் நாலேஜில் ஒரு சில குளறுபடிகள் இருக்குது. அப்போ அவர் உடலில் brahma தான் வருகிறார், குல்தார் தாதியில சிவதாந்தை வரல, சிவபாபா வரலங்கிற ஒரு கான்செப்டை சொல்லி அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வருட முரளி தான் அதிகாரப்பூர்வமாக Brahmakumaris ல எழுத்து வடிவில் அச்சடிக்கப்பட்ட பேப்பர், அதான் முரளின்னு சொல்லி நம்ம படிச்சுட்டு இருக்கோம்ல. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அன்றைய காலகட்டங்களில் Brahmakumaris வந்து முரளிகள் எல்லாமே படிச்சு இறைவனுடைய வ- வசனங்கள் எல்லாமே தெரிந்து கொண்டாங்க. ஆனா அது பேப்பர் வடிவிலேயோ பேப்பர் வடிவில் தான் எழுதி அவங்க படிச்சாங்க. இருந்தாலும் கூட அதை அச்சிட்டு ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்குலாம் கிடையாது. அச்சிடக்கூடிய மிஷின்கள் இல்லை அதுக்கு பிறகு தான் யூஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு தான். அதுல ஒரு பதினேழு பதினெட்டு வருட முரளி வந்து அங்கீகரிக்கப்பட்ட முரளிகள் எழுத்து வடிவில் இருக்கும். நீங்க அந்த Brahmakumaris உடைய அந்த கூகுள் சம்திங்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சர்ச் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல இருந்து அன்டில் now கூட ஹிந்தி இங்கிலீஷ் முரளி இருக்கும். தமிழ் முரளி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதுக்கு பிறகு இருக்கும். நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியுதா? அப்போ அன்றைய காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு குல்தாதாதியினுடைய சரீரத்துல brahma பாபா தான் வந்து பிரவேசமாகி அந்த ஞானத்தை பாப் தாதா என்கிற பெயரில் கொடுக்கிறார் சொர்க்க படைப்பிற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்திகளை உருவாக்கியவர் தான் வீரேந்திர தேவ் தேசித்துன்னு சொல்லக்கூடியவர். சரியா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல அவர் வந்து அந்த brahma பாபா சரீரத்துல வந்து அந்த அச்சிடப்பட்ட பேப்பர் வடிவில் ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் முரளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் இருக்கிற முரளிகளை அனைத்தையும் பரிசீலனை செய்து அதில் இருக்கக்கூடிய தவறுகளை கண்டுபிடித்து அதன் பிறகு என் சரீரத்தில் தான் தேச பிதா உலக பிதா பரமாத்மா சிவத்தந்தை வருகிறார்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் அவரு ADHYATMIK ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக இயக்கத்தை அதே டைம்ல அவரு ஒரு பிரகடனம் பண்றாருன்னு வைங்களேன். அப்போ அது டெல்லியில இப்போ ஒரு அந்த விஜய விகாரு அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் இருக்குன்னு வைங்களேன், ஒரு மெயின் சென்டரு. அது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது பிரான்ச்சுகளோட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்போது ஸ்டேட்டுகள்ல அது ஃபார்ம் ஆயிருக்கு. வேர்ல்டு வைடு கிடையாது. வேர்ல்டு வைடு Brahmakumaris பரப்பிட்டாங்க. ஆனா நம்ம பாரதத்துல மட்டுமே மையம் கொண்டு சொல்லக்கூடிய Advance Party, அட்வான்ஸ் நாலேஜ் அப்படின்னு சொல்றவங்க தான் இந்த வீரேந்திர தேவ் தேசித்து. சரி, அப்ப இவர் என்ன சொல்லி அதை உருவாக்குறாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல சேவா கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருடைய மறுபிறவிதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் நாலேஜுக்கே வராரு. ஒரு ஏழு எட்டு வருடங்களே அதுல இருக்கிற அந்த பதினேழு பதினெட்டு வருட முரளியினுடைய விஷயங்களை கண்டறிந்து தான் அவரு வீரேந்திர தேவ் தேசித்து என்ன பண்றாரு அப்படின்னா, இதில் தவறுகள் பிழைகள் இருக்கிறது, குல்சார் தாதியினுடைய சரீரத்தில் வருவது brahma பாபா தான், சிவத்தந்தை வரல, அவர் ஏன் உடல்ல வாராரு, அப்ப நான் யார் அப்படின்னு அவர் முன் வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல சேவா கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மறுபிறவி தான் நானும் சொல்றாரு. இதுதான் முதல் கான்செப்ட், சரியா? அப்போ இவரு யாரு, சேவா கிராம், இவரை பற்றிய ரகசியங்களை நம்ம அடுத்த வீடியோவில தான் பார்க்க முடியும். ஏன்னா ரொம்ப லென்த்தானா நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. இனிதான் கிளைமேக்ஸே காத்துக்கிட்டு இருக்கு, புரிஞ்சுதா? ஆஹ் அப்போ நம்ம இனி உள்ள காலங்களில் நம்ம நிறைய ரகசியங்களை போட்டு உடைக்க போறோம். கொஞ்ச நாள் அட்வான்ஸு விஷயங்களை நம்ம கொஞ்சம் பேசிக் ஃபண்டமெண்டல் கொடுத்தோம் Brahmakumaris அடிப்படையில். இனி நம்ம அந்த அட்வான்ஸ் பார்ட்டிகள், அந்த Sankar Party பார்ட் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரி, அப்போ இது முதலாவது பார்ட். என்னுடைய அடுத்த பார்ட்ல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இப்போ இவர் இருக்கிறாருல வீரேந்திர தேவ் தேஷித்துங்கிறவருடைய அவரு இப்போ இருக்கிறாரு, இப்பவும் ஸ்டில் இருக்கிறாரு. அவர் குட்டி குட்டி முரளிகளை கொடுக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, நான் ஏற்கனவே சொன்னோம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல brahma பாபா தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை விடும்போது அதன் பிறகு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒரு ஏழு எட்டு வருடங்கள்ல அந்த பழைய முரளிகளை நோண்டி எடுக்கிறாரு. நோண்டி எடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, வீரேந்திர தேவ் தேஷித் அதுல கடும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அந்த டைம்ல என் உடலில் சிவத்தந்தை வருகிறார் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை முன் வச்சிருப்பார். அன்றிலிருந்து இப்போ நம்ம குல்ஜார் தாதி எத்தனை வருடங்கள் அந்த கிளாஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அதே போல ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வருடங்களாக siva baba இவர் உடல்ல வந்து இந்த நாலேஜ் கொடுக்கிறாரு. நாங்க Advance Party, நாங்க தாண்டா Sankar Party அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம Brahmakumarisலே கொஞ்சம் நிறைய பேர் ஒளிந்து இருக்கிறாங்க, நிறைய பேர் நாலேஜிலும் இருக்கிறாங்க, நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. அந்த டைம்ல குல்ஜார் தாதி ரீதியாக நிறைய தாதிமார்கள் இவரை வந்து அடிச்சு விரட்டி இவர் ஒரு குரூப்பாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு திராணி இருந்தது. Brahmakumarisலே ரெண்டாக பிளவுபட்டது. அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து Brahmakumarisல இருக்கு. அப்போ நம்ம அடுத்த வீடியோ வந்து இன்னொரு பார்ட்டு கொடுப்போம். இதை பார்ட் பை பார்ட்டா கொடுத்தாதான் உங்களுக்கும் யோசனை வரும். ஏன் நான் இதை பார்ட் பை பார்ட்டா கொடுக்குறேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இதே Brahmakumaris இயக்கத்துல சேவா கிராம்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து கொலை செஞ்சிருப்பாங்க. அந்த நபர் யாரு? அந்த நபருடைய அடுத்த பிறவிதான் இவரு. இதை தான் Brahmakumaris அதை சொல்லியும் சொல்லாமலும் ஒரு பார்ட்டு கொடுப்பாங்க. அப்போ அது என்ன ஏது ரகசியங்கள்ங்கிறத என்னுடைய அடுத்த வீடியோவில் பார்ட் டூல சேவாகிராம் என்பவர் யாருன்னு சொல்லிட்டு சங்கர் பார்ட்டியினுடைய பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இதே போல ஒரு பேப்பர் வச்சு நான் அதுக்கு முழு டீட்டெயில்ஸை வந்து என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். சரி, சங்கர் பார்ட்டியை பற்றி இன்னொரு பார்ட்டு கொடுத்தாதான் நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கிளியரிட்டி கிடைச்சிட்டுல, இவர் தான் வீரேந்தர் தேவ் தீட்சித். இவர் வந்து சங்கர் பார்ட்டியினுடைய ஹெட்டு. இவர் நம்ம brahma பாபா brahma பார்ட்டி. இப்போ நம்ம Brahmakumaris இருக்குல்ல, ம் அந்த பிகேஎஸ்னுடைய ஹெட்டு. ஓகேவா? இப்போ அவரு ஒரு ரீதியாக நிறைய விஷயங்கள் நடக்குதுன்றீங்களே அப்படி. அப்போ என்னுடைய அடுத்த வீடியோக்குள்ள நான் என்ன சொல்ல போறேன், ஏது சொல்ல போறேன்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். இல்லை நான் இந்த சங்கர் பார்ட்டியினுடைய டீட்டெயில்ஸை நான் எப்படி தெரிந்து கொள்றது அப்படின்னா நீங்க கூகுளில் சர்ச் பண்ணலாம். எப்படி பிரம்மகுமாரிகளில் சர்ச் பண்றீங்க வெப்சைட்ல, அதே போல இவர் அந்த சங்கர் பார்ட்டியினுடைய இவர் மூலமாக கொடுக்கும் நாலேஜ் எல்லாம் ஒரு விஷயங்கள் பண்றாங்க. ஓகேவா? இந்த குரூப்பை நீங்க பண்ணணும்னா நான் சொன்னோம்ல, ADHYATMIK ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் ஏஐவிவி ADHYATMIK வித்யாலயம். நீங்க டெல்லின்னு போட்டு அடிச்சாலே அதனுடைய மெயின் குவார்டர்ஸ் காட்டும். ஓகேவா? இப்படி காட்டும். நீங்க அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா நியரஸ்ட் ADHYATMIK வித்யாலயம் அப்படின்னு சொல்லி வரும். நீங்க அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கீழே நம்ம பிரம்மகுமாரிகள் மாதிரி தான் செலக்டட் ஆப்ஜெக்ட் காட்டும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா பாரதத்துல மட்டும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஸ்டேட்ல இருக்கும். அதை அதுல ஒவ்வொரு குட்டி குட்டி பிரான்ச்சஸ்லாம் இருக்கும். நூத்தி அறுபது கிளை பிரான்ச்சுகளாக இருக்கும். புரிஞ்சுதா? நீங்க அப்படியே நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கனாலும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய அடுத்த வீடியோவில் பார்ட் டூ நான் போடுறேன்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன மாதிரி சொன்னோம்னா, சேவாகிராம்னு ஒருத்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கொலை செய்திருப்பாங்க. அந்த நபருடைய ரெண்டாவது அடுத்த பிறவிதான் இவர் நம்ம Sankar Party. ஓகேவா? வீரேந்தர் தேவ் தீட்சித். அப்போ அவர் சேவாகிராம் யாரு என்ன ஏதுங்கிறத நான் பார்ட் டூ வீடியோவில் நான் கொடுக்குறேன். இது பிரம்மகுமாரிகள் மறைத்து விட்டார்கள். இதுதான் சங்கர் பார்ட்டியினுடைய விஷயங்கள். அப்போ என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் பார்ட் டூ கொடுக்குறேன் Sankar Party சம்பந்தமா. ஓம் சாந்தி.